தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி தமிழன்24.com.
காசியும் உண்மையும். ஆற்றில் மிதந்து கொண்டிருந்த மனித உடலின் வயிற்று பக்கத்தில் பெருத்து ஊதிப்போய் கிடக்கிறது. சில நாட்களாகவே ஆற்றில் கிடந்திருக்க வேண்டும். சற்று தூரத்தில் மக்கள் குளித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆற்றின் ஓரங்களில் அரையும் குறையுமாக வெந்தும் வேகாத நிலையில் இருக்கும் பிணங்களை நாய்கள் கடித்து தின்று கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட காட்சிகளை எல்லாம் உலகில் வேறெங்கும் பார்த்துவிட முடியாது. இந்து மதத்தின் புனித தலமாகிய காசியில்தான் இவற்றையெல்லாம் பார்க்கும் பாக்கியம் நமக்கு உண்டு. மக்கள் அந்த தண்ணீரை புனித நீராக அள்ளி அள்ளி குடிக்கிறார்கள், குளிக்கிறார்கள், கும்மாளம் அடிக்கிறார்கள், பக்தி பரவசத்தின் உச்சத்தை அடைகிறார்கள். அந்த தண்ணீரை புனித நீராக எது அடையாளப்படுத்துகிறது? வீட்டில் குடிக்கும் நீரில் சிறு பூச்சி கிடந்தாலும் தண்ணீரை ஒதுக்கும் நாம் காசியில் பிணங்கள் மிதக்கும் தண்ணீரை வயிற்றுக்குள் அனுப்ப எந்த சிந்தனை உந்துகிறது? உலகில் உள்ள மோசமான சுகாதாரமற்ற நதிகளில் கங்கை நதியை முதலிடத்தில் வைக்கிறது. மதமோ அதே நதியை புனிதம் என்கிறது. மக்களோ கண்ணுக்கு தெரியும் அகோர காட்சிகளை கண்டாலும் ஆண்டவன் மேல் பாரத்தை போட்டுவிட்டு மனிதத்தை தொலைத்திருக்கிறார்கள். அப்படியானால் மதம் எதை சொல்கிறது? காசியில் புனிதங்களை பற்றி காசியில் பேசுகிறோமா? நம் சுயநலத்தை முன்னிருந்து சொல்லுகிறோமா? சட்டவிரோதமாக நடைபெறும் செயல்கள் இங்கு மிக அதிகம். மதத்தின் பெயரால் அதை செய்வதால் அரசாங்கம் அங்கீகரிக்கின்றதா? ஊழல் எங்கு பார்த்தாலும் கபோதிகளின் அட்டகாசங்கள், அதுவும் சாமியார்கள் வடிவில். காசியில் பல வகைகளில் சாமியார்கள் இருக்கிறார்கள். மொட்டை அடித்த சாமியார்கள், நீண்ட முடிகளை சடைகளை வளர்த்த சாமியார்கள், பிச்சைக்கார சாமிகள், கருப்பு சட்டை போடும் அகோரிகள். இவர்கள் காளியை கும்பிடுகிறார்கள். பிணங்களை சாப்பிடுவதும் இறந்த உடலுடன் கலவி செய்வதும் இவர்களின் சாதாரண செயல். இன்னொரு சாமியார் நாகபாகங்கள். இவர்கள் ஆடையில்லாமல் நிர்வாணமாக இருப்பார்கள். உடல் முழுவதும் பிணத்தின் சாம்பலை பூசிக்கொண்டு திரிவார்கள். இந்த சாமியார்களுக்கு சற்றென கோபம் கொள்ளும் சுவாபம் உண்டு. நாகரீகமாக உக்ர சாமியார்கள் என்பார்கள். போதை சாமியார்கள் அதிகமாக இங்குதான் இருக்கிறார்கள்.
காசியில் இருக்கும் சந்து பொந்து நகரங்களில் மற்றும் பாழடைந்த குகைகளுக்குள்ளும் இவர்கள் இருக்கிறார்கள். காசி முழுவதும் போதைப் பொருட்கள் சரளமாக கிடைக்கிறது. அதனால்தான் இந்த போதை நகரத்தை ஆனந்த கானகம் என்று சொல்கிறார்கள். கஞ்சா குடிக்க உபயோகப்படுத்தும் சிலும்பி எனும் பொருளை காசி முழுவதும் விற்பனை பார்க்கலாம். ஊசி மூலம் உபயோகிக்கும் மார்பின் எக்ஸ்ரே மாத்திரைகள் மற்றும் பிரவுன் சுகர் தாளைகள் மூலம் உபயோகிக்கப்படும் போதைப் பொருட்கள் என எத்தனை போதைப் பொருட்களும் இங்கே சர்வ சாதாரணமாக இருக்கிறது. உலகம் முழுவதிலும் போதைப் பொருட்கள் ஆபத்தானதும் சட்ட விரோதமானதாகவும் சமூகத்திற்கு தீங்கு தரக்கூடியதுமாக கருதி கொண்டிருக்கின்ற இந்தியாவின் புனித தலத்தில் மட்டும் இது புனிதமாகுமா? வேறு எந்த மதத்தின் புனித தலங்களும் இந்த அளவுக்கு கேவலமான காரியங்கள் நடக்காதது ஏன்? போதைப் பொருட்கள் அதிகமாக காசியில் கிடைப்பதாலோ என்னவோ உலகில் பல பகுதிகளில் இருந்தும் ஹிப்பிகள், தருதலைகள், ஓரின சேர்க்கையாளர்கள் இங்கே வருகிறார்கள். போதைகளில் பகலிரவு பார்க்காமல் களவிகள் சாதாரணமாகவே குகைகளில் நடந்து கொண்டிருக்கிறது. ஆணுறைகளுக்கெல்லாம் அங்கே நிதானம் இல்லை. அதை உபயோகிக்கும் அளவுக்கு அவர்களும் மனித தன்மையில் இல்லை. காசியின் வாழ்க்கை முறையானது, அதனாலே அது புனிதமாகிறதா? இவை எல்லாவற்றையும் பெரியதாக எடுத்துக்கொள்ளாமல் இந்தியாவில் பல பாகங்களில் இருந்தும் புனித தலத்தை நோக்கி தினமும் கூட்டம் கூட்டமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். காரணம், 5000 ஆண்டுகளுக்கு முன் சிவனால் உருவாக்கப்பட்டது காசி நகரம். காசி என்றால் ஒளிநகரம் என்று அர்த்தம். காசியில் எந்த உயிர் இறந்தாலும், அதாவது பறவை, எறும்பு, கொசு, மனிதன் மற்றும் அனைத்து வகை உயிர்களும் இறக்கும் கடைசி நேரத்தில் அவற்றின் காதுகளில் ராமநாமத்தை சிவனே வந்து சொல்வாராம். காசியில் யார் செத்தாலும் நேராக சொர்க்கம்தானா. 1777 காசி விஸ்வநாதர் கோயிலை இந்தூர் ராணி அகல்யா பாய் கட்டினார். மிகச்சிறிய கோயில்தான். இந்த கோயிலில் பார்ப்பனர்கள் இல்லை. கடவுளுக்கும் மக்களுக்கும் இடையே இடைத்தரகர்கள் இல்லை. பக்தர்களே எல்லா வேலைகளையும் பார்த்துக் கொள்கிறார்களாம். இது ஒன்றுதான் காசியில் இருக்கும் சிறப்பு. மற்றபடி மக்கள் வருவதெல்லாம் காசியை தரிசித்தால் தனக்கு சொர்க்கம் கிடைக்கலாம் என்ற நம்பிக்கையும், தங்களுடைய உறவினர்களின் இறுதிச் சடங்கை காசியில் நடத்தும் ஆர்வம் பிணங்களை படாத பாடுபடுத்தி விடுகிறது.
Audio Jungle.